வணக்கம். முத்து நகரான தூத்துக்குடிக்கு வருகை புரிந்த நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை வருக வருக என தூத்துக்குடி முத்துநகர் சார்பாக வரவேற்கிறேன். மாசு மறுவற்ற ஒப்பற்ற தலைவராம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வரும்போது எல்லாம் தமிழக மக்களினுடைய நலன் கருதி அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக பல நல்ல திட்டங்களை தமிழக மக்களிடையே கொண்டு வருபவர்தான் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்த முறை குலசேகரப்பட்டினமான தூத்துக்குடி நகரிலே ஏவுதளம் அமைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு திட்டத்தினை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். அதன் பின்பாக துறைமுகத்தில் 75,000 கோடி மதிப்பிலான வெளிக்கட்டுமான பணிக்கான ஒரு திட்டத்தையும் தொடங்கி வைத்தார்கள். உள்நாட்டு கப்பலில் பசுமை ஹைட்ரஜன் பயன்படுத்துவதற்கான திட்டத்தையும் அந்த மக்களின் நலன் கருதி தூத்துக்குடி துறைமுகத்தில் அறிமுகப்படுத்தினார்கள். ரயில் திட்டங்களுக்காக பல கோடி மதிப்பிலான திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி மக்களுடைய மனதில் ஒரு நீங்காத தலைவராக இடம் பிடித்தார்கள். கடல் நீரை குடிநீராகும் திட்டத்திற்காக பல கோடி மதிப்பில் ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தினார்கள். யூனியன் பிரதேசம் மற்றும் தமிழகத்தில் உள்ள மாநிலங்களில் 75 கலங்கரை விளக்கங்களை சுற்றுலா தலமாக்குவதற்கான ஒரு திட்டத்தையும் இந்த நேரத்தில் அவர் அறிமுகப்படுத்தி வைத்தார். இப்படி பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தி அனைவரோடு உள்ளத்திலும் பிரதமர் என்ற ஒரு சொல்லிற்கு மறுசொல் சொல்லாத அளவிற்காக மக்களை ஆனந்தப்படுத்தினார். அவர் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சையும் மக்கள் கேட்கும் பொழுது ஆரவாரத்தோடும் உற்சாகத்தோடும் தூத்துக்குடி மக்கள் அவரை வரவேற்றார்கள். அந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது ஆனந்த வெள்ளத்தில் மகிழ்ந்தார். அதன் பின்பாக இளைஞருக்கான ஒரு திட்டத்தையும் நான் பயன்படுத்துவேன், அவர்களுக்கான வேலை வாய்ப்பை தருவேன் என்று கூறியவுடன் அனைவரது கைகளும் கரை ஓசை எழுப்பி அவரை ஆனந்த வெள்ளத்தில் பூரிப்படைய செய்தன. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் தமிழகத்திற்கு வரும் பொழுதெல்லாம் பல நல்ல திட்டங்களை செய்து தமிழக மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மென்மேலும் உயர்த்தி கொண்டு இருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு நல்ல தலைவரை நாம் காண்பதில் மிகவும் மாசற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அனைத்து நாடுகளும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய பாரத பிரதமர் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் நம் நாட்டிற்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷமாகும். இப்படி ஒரு தலைவர் கிடைப்பதற்கு நாம் தவம் செய்து இருக்க வேண்டும். அவர் வந்து சென்றவுடன் தூத்துக்குடி மக்களிடையே ஒரு நல்ல ஒரு எழுச்சியை காண முடிகிறது. அனைவரது மனதிலும் மூன்றாவது முறையாக அவர் ஆட்சி கட்டிலில் அமருவார், அதற்கான ஒரு முன்னெடுப்பை நாங்கள் அனைவரும் பாடுபடுவோம் என்று அனைத்து மக்களும் சொல்வதை எங்களால் கேட்க முடிந்தது. இவ்வாறு நல்ல திட்டங்களை செய்கின்ற பிரதமர் அடுத்தபடியாகவும் முதல்வர் பிரதமர் கட்டிலில் அமர வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய எண்ணம்.